Hello friends, welcome to my channel she stitching. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, த்ரீ டாட் ப்ளவுஸ் வந்து இன்விசிபிளாக எப்படி டாட் பிடிக்கிறது. நம்ம டாட் பிடிக்கும்போது அந்த பிசுறு வந்து நம்மளுக்கு உள் சைடு வந்து தெரியும். அதுவும் தெரியாமல் அந்த பிசுறெல்லாம் நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே போகிற மாதிரி எப்படி இன்விசிபிளாக பிடிக்கிறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்மகிட்ட ஒருத்தவங்க ரெகுலராக தைக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து நம்ம எந்த சேஞ்சஸும் எந்த மாற்றமும் இல்லாமல் கரெக்டான அளவில் நம்ம தைச்சி கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களுக்கு இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஏதாவது சேஞ்சஸ் சொல்லுவாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி மெத்தடை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட ஹைட்டு வந்து ஃபோர்டீன் அண்ட் ஆஃப் வந்து இருக்குது. இப்போ இதை நான் எதுக்கு நான் மார்க் பண்ணுறேன்னா, இப்போ ரெ லைனிங் துணியும் அந்த நம்மளோட ப்ளவுஸ் துணியும் கரெக்டாக இருக்கணும். ரெண்டையும் வச்சு நீங்கள் ஒரு தடவை அயன் பண்ணுறது பெஸ்ட்டு. அப்போ இது வந்து நம்ம ஒன்று மேலே ஒன்று கரெக்டாக எல்லா சைடுமே ஈவனாக ஏற்ற இறக்கம் இல்லாமல் ஒரே மாதிரி இருக்கணும். அதுக்காக அது நழுவாமல் இருக்கிறதுக்கும் ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு லைன் வந்து நான் லைனிங் துணியை வச்சு தையல் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் தான் நம்ம எல்லாமே வந்து இப்போ மார்க் பண்ண போகிறோம். இப்போ எனக்கு ஆம்கோல் டாட் வந்து ஒரு நாலே முக்கால் அளவுக்கு தேவைப்படுது. அதே மாதிரி இந்த சைடை ஹூக் பட்டி மாற்ற இடத்துல வந்து எனக்கு ஒரு மூணே கால் வந்து தேவைப்படுது. மூணே கால் அளவுக்கு அதெல்லாம் வந்து நம்ம மு முன்னாடியே வந்து மார்க் பண்ணிக்கணும். இப்போ நான் அந்த சென்டர் டாட் வந்து மூன்றரை இன்ச்சுக்கு வந்து எனக்கு தேவைப்படுது. இதெல்லாம் நான் வந்து இதுதான் நம்ம டாட் பிடிக்க வேண்டிய அளவுகள். அதெல்லாம் வந்து நம்ம மொதல் மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தா தெரியும் நம்ம தையல் போட்டிருக்கிறதுனால இங்கிட்ட இங்கிட்டும் நழுவாது. ஆனால் லைனிங் துணி அந்த நார்மல் நம்மளுடைய அந்த ப்ளவுஸ் துணியோட அட்டாச்சில் தான் இருக்குது. இப்போ நம்ம எப்படி இதை வந்து இன்விசிபிளாக பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று வச்சுருக்கிறது மொதல் டாட்டோடைய சென்டரை வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். இப்போ நடு பகுதியில் வச்சுட்டு நம்ம அந்த இடத்துல நேராக வந்து நம்ம தையல் போட போகிறோம். ஸோ இதோட ஹைட்டு வந்து மூன்றரை இன்ச்சு எனக்கு தேவைப்பட்டுச்சு. இப்போ அங்கேருந்து அந்த மூன்றரை இன்ச்சு வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் வந்து போட்டுக்கலாம். அதை அப்படியே திருப்பி நம்ம போன மாதிரியே ரிவர்ஸ் தையல் போட்டு எடுத்துடலாம். இப்போ இது வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கறனால இப்போ ரெண்டு பக்கமும் வந்து நம்மளுக்கு தனித்தனியாக அந்த துணியை வந்து எடுத்துக்கலாம். சென்டரில் மட்டும் நம்ம வந்து தையல் போட்டிருக்கிறதுனால இப்போ அதே மாதிரி மூன்றரை இன்ச்சுக்கு வந்து இந்த சைடும் இந்த சைடும் நம்ம வந்து மார்க் பண்ணணும். அந்த ஸ்நாச்சஸ் போட்டிருக்கோம் ஒன்றரை இன்ச்சு அகலத்துக்கு. ஸோ அந்த அந்த இடத்துல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதே மாதிரி இந்த சைடு லைனிங் துணியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ப்ளவுஸ் துணியிலையும் நம்ம அந்த மாதிரி ஸ்நாச்சஸ் போட்டிருக்கோம் ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்துட்டு மறுபடியும் நம்ம வந்து தையல் போட்டு வெளியில் எடுத்துக்கிறோம். இப்போ நம்மளுக்கு சென்டர் டாட் வந்து ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நம்ம ரெண்டையுமே தனித்தனியாக தான் தையல் போட்டிருக்கிறோம். ஆனால் அது ரெண்டும் ஒரே இடத்துல அட்டாச் பண்ணுறதுக்காக அந்த நடுவில் சென்டர் வந்து தையல் போட்டிருக்கிறோம். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், அந்த டாட்டு வந்து நம்ம பொதுவாக தைக்கும்போது வெளியில் தெரியும், இதில் வந்து அந்த மாதிரி வெளியில் தெரியும். அதை வந்து இந்த மெத்தடு மூலமாக தான் நம்ம வந்து செய்ய முடியும். இப்போ சென்டர் டாட் பிடிச்ச மாதிரி இப்போ பட்டி ஹூக்கு பட்டிக்கிட்ட இருக்கிற டாட்டையும் இந்த மாதிரி நம்ம எவ்வளோ வந்து ஹைட்டுக்கு தேவையோ அந்த இடத்துல இருந்து நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். அதே மாதிரி திருப்பி இன்னொரு தையல் போட்டு வெளியே எடுத்துடலாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து ரெண்டு சைடுமே கால் இன்ச்சு கால் இன்ச்சுக்கு தான் நம்ம மேக்ஸிமம் பிடிப்போம். அந்த அளவை வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ மார்க் பண்ணிவிட்டு எனக்கு அங்கே வந்து ஒரு மூணே கால் இன்ச்சு தேவைப்பட்டுச்சு உயரம் வந்து. இப்போ இந்த மாதிரி ஹோல் தெரியும் அந்த தையல் போட்டதுக்கு இந்த சைடு. ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து ஒரு மாதிரி முக்கோணமாக நம்ம வந்து மேலேருந்து கீழே வர வர கம்மி பண்ணிக்கிட்டே வருவோம் அந்த டிஸ்டன்ஸ். அதே மாதிரியே கம்மி பண்ணிட்டு வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கணும். இப்போ இப்போயும் உங்களுக்கு பார்த்தா தெரியும் அந்த டாட்டுமே வந்து நம்மளுக்கு வெளியில் தெரியலை. இப்போ ஆம்கோல் சைடில் உள்ள டாட்டை வந்து பிடிக்கிறதுக்கும் அதே மெத்தடு தான். இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்க இடத்துல இருந்து நம்ம ஆம்கோல் இதுக்கும் இதே மாதிரி ரெண்டு தடவை வந்து ஒரே தையல் தான் போட்டுட்டு நம்ம ரிவர்ஸில் எடுத்துக்கிறோம். இப்போ இங்கேயும் நம்மளுக்கு வந்து கால் இன்ச்சு தான் தேவைப்படும். ஆனால் இப்போ நம்ம அதை வந்து மொதல் மார்க் பண்ணிக்கிடுவோம். இப்போ அந்த சைடு ரெண்டு சைடு நம்ம டாட் பிடிச்சதுனால இனி துணி நழுவுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்னொன்று நம்ம அந்த நடுவில் போட்டிருக்க தையலை வந்து ரிமூவ் பண்ணுனா தான் ஆம்கோல் டாட்டை வந்து நம்மளால் பிடிக்க முடியும். இப்போ அதனால் அந்த தையலை வந்து நம்ம வந்து பிரித்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே தையல் போட்டுட்டனால இனி ரிமூவ் பண்ணுற அது நழுவி போகாது. அதனால் அங்கேருந்து நம்மளுக்கு கால் இன்ச் அளவுக்கு எவ்வளோ தூரத்துக்கு நம்ம அந்த தையல் போட்டிருக்கோமோ அது ச அந்த அதுக்கு அந்த சைடு உள்ளதில் அந்த ஹோல் மாதிரி நம்மளுக்கு கேப்பு தெரியும். அதனால் அந்த ஹோலுக்கிட்ட நம்ம போயிட்டு மெல் மெதுவாக மேலேருந்து அகலமாக கீழே வந்து ஒடுக்கமாக வர வர இந்த மாதிரி தையல் போட்டுட்டு அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிட்டோன்னா பெட்ரு. அங்கேருந்து திருப்பியும் நம்ம வந்து ப்ளவுஸ் துணியில் போட்டுட்டு இப்போ லைனிங் துணிக்கு வந்து வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், இப்போ வந்து எந்த இதுவுமே நம்மளுக்கு டாட் பிடிச்சிருக்கிறோம். ஆனால் டாட் பிடிச்சது வந்து நம்மளுக்கு வெளியில் தெரியாது, அது இன்விசிபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு தைக்கும்போது அந்த டாட்டு உள்ளே இருக்கிறது வந்து தெரியாமல் இருக்குது. இது ஒரு நீட் ஃபினிஷிங்கில் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ மூணு சைடுமே நம்ம வந்து டாட் பிடிச்சாச்சு. அப்புறம் நம்ம எப்பயும் போல் எப்படி வந்து தையல் தையல் வந்து லைனிங் துணியும் ப்ளவுஸ் துணிக்கும் தையல் சேம் மேலே வச்சு போடுவோமோ அதே மாதிரியே நம்ம வந்து ரெண்டையும் வச்சு இந்த மாதிரி சுற்றி வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ தான் இதனால தான் நம்ம கரெக்டாக அந்த லைனிங் துணியும் ப்ளவுஸ் துணியும் கரெக்டாக இருக்கும்போது நம்ம டாட் பிடிச்சதுக்கு அப்புறம் நம்ம எந்த சேஞ்சஸும் பண்ண முடியாது. அதனால் அது ரெண்டுமே ஒன்று மேலே ஒன்று வச்சு நம்ம வந்து அயன் பண்ணிக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து எந்த மாற்றமும் இல்லாமல் கரெக்டாக ஈவனாக வரும். இப்போ அந்த டாட் பிடிச்ச இடத்துலலாம் வந்து நம்ம இந்த சைடும் அந்த சைடும் வந்து அதை வச்சாலே உங்களுக்கு தெரியும், அந்த இடத்துல வேறு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காமல் நம்மளை வந்து கரெக்டாக நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்க முடியும். இப்போ இதுதான் இதோடைய அவுட்லுக். இது வந்து ஒரு சைடு, இந்த ப்ளவுஸ் இது வந்து ஏற்கனவே நான் ஒன்று தச்சு வச்சுருக்கேன், அது இன்னொரு சைடு. இப்போ ரெண்டு சைடும் உங்களுக்கு பார்த்தா தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு லைனிங் பக்கமும் அந்த டாட்டோடைய பிசுறு தெரியாமல் இன்விசிபிளாக நம்ம வந்து டாட் எல்லாம் பிடிச்சிட்டோம். இப்படி தான் இதோட அவுட்லுக் இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.